டேய் மூஞ்ச மூடிட்டு வாடி, அங்கிட்டு இங்கிட்டு பாக்காத.
ஐயோ, ஏன் துண்ட போடுற?
ஐயோ டேய், கலர் காம்பினேஷன் பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன்.
எரியா.
இப்ப ஊர்ல இருக்கிற பூரா உன்னை கிஸ் பண்ற மாதிரியே பாக்குறாங்களேடி. நல்ல பொண்டாட்டி கூட கள்ள பொண்டாட்டி மாதிரி வெளியே கூட்டி வர வேண்டி இருக்கு.
யோ, உன் கூட வந்தாலே இதேதான்யா.
ஐயோ ஐயோ, என்ன தள்ளி விட்டு எங்கடி ஓடுற?
தாயத்து வேணுமா? தாயத்து பில்லி சுனியம் காத்து
யோ தாயத்து தாயத்து
அடியே
கருப்பு கிட்ட வந்தா ஓடி போயிரும்.
கொஞ்சம் நில்லு.
அதிசய தாயத்து.
இல்லையா? என்னங்க என்னங்க இங்க வாங்களேன், எனக்கு இந்த தாயத்து வேணும்.
அடி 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 பாடி இந்த பக்கம். உனக்கு எதுக்கு தாயத்து? மிஸ்ஸிங் தான் நான் இருக்கேன்ல, நீ போடா.
யோ யோ நில்லையா?
ஏய்,
என்னங்க இந்த ஊர் கண்ணெல்லாம் என் மேலதான் இருக்கு.
இந்த ஊருக்கு உன் மேல இருக்கோ இல்லையோ, ஆனா அந்த நல்வாக்கு பரமசிவன் கண்டு உன் மேலதான் இருக்கு. கொஞ்சம் உஷாரா பாத்துக்கோ.
யோ, அவர் எனக்கு அண்ணன் மாதிரி.
அண்ணன் மாதிரியா?
ம்.
அது என்னடி அண்ணன் சொல்ல வேண்டியதானே? நீ மாதிரின்னு சொல்லும் போது எனக்கு பல மாதிரி யோசிக்க தோணுது.
என்ன நல்லபடியா? என்ன இங்க சத்தம்? ஏதோ வாங்குற மாதிரி இருக்கு.
ஐயோ வந்துட்டான். மூடு மூடு மூடு. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு நல்லபடியா.
சும்மா இப்படி ஐட்டமா?
சரி, யாரு இந்த ஐட்டம்?
இது என் பொண்டாட்டினே.
மன்னிக்கணும், மனைவியை மறைச்சு வைக்கிறேன், வெப்பாட்டி தான் மறைச்சு வைக்கணும். அது சரி, தங்கச்சிக்கு தாயத்து வாங்குறீங்களா?
ஆமா ஆமா, கண்டவங்கன்னு படாம இருக்கணுங்கிறதுக்காகவே தாயத்து வாங்கி கட்டணும் போல இருக்கு.
ஆமா, உன் தாயத்துல அப்படி என்ன அதிசயம் இருக்கு?
என்னென்ன இப்படி கேட்டுப்பிட்டீங்க? இந்த நாட்டோட தலையெழுத்தே மாத்துற அளவுக்கு இதுல சக்தி இருக்கு.
அப்படியா?
என்னென்ன யார பார்த்து என்ன கேட்டீங்க? நான் தாயத்து விக்கிறவன் தான், அதுக்காக கரகாட்டக்காரன் கவுண்ட் பண்ணி நினைச்சீங்களா?
டேய், இப்ப எதுக்கு நீ அவர் அடிச்ச?
அத விடுங்க நல்லபடியா.
அதை எப்படி விட முடியும்?
அட அத விடுங்க நல்லபடியா.
டேய் சொல்லுடா.
அட விடுங்க, வாய் வழியா வந்துச்சு, காதுல போட்டா கணத்துல முடிஞ்சு போச்சு.
அப்படி முடிஞ்சு போச்சு விடுற சமாச்சாரமா இது? டேய், எதுக்கு அவர் அடிச்ச?
அண்ணே, நான் கண்ணத்துல தான் அடிச்சேன், நீங்களா இருந்தா கொலையா பண்ணிருப்பீங்க.
அதான் நான் வேண்டான்றேன்.
அதை எப்படிங்க வேண்டாம் சொல்ல முடியும்? நீங்க யாரு? என் பொண்டாட்டியோட அண்ணன். அப்படின்னா எனக்கு மச்சான். மச்சானுக்கு ஒரு அவமானம்னா பாத்துட்டு சும்மா இருக்க முடியுமா? டேய், மரியாதையா சொல்லுடா.
அண்ணா அண்ணே, இந்த தாயத்தை கட்டினா உங்க பொண்டாட்டி தள்ளிட்டு போக முடியுமான்னு கேக்குறாருண்ணே.
தள்ளிட்டு போக கேக்குறானா?
ஆமா,
அட பாவி. டேய் பரமசிவம், ஏய் ஏய் நில்லு.
நல்ல குடும்பம்டா இது, விளங்குமா அந்த குடும்பம்?
ஏய் எங்க ஓடுற? அடியே இங்க ஏடி ஓடுற?
தாயத்து நில்லியா?
அவனால. ஏய் நில்லுடி.
தாயத்து. யோ,
ஐயோ, என் நிலைமை எப்படி ஆயி போச்சு? ஏய்
என்ன காலையிலே செடிக்கு தண்ணி ஊத்த ஆரம்பிச்சாச்சா? ம்,
என்ன ஐயா காலையில இந்த பக்கம்?
தேவியோட தரிசனத்துக்கு தான்.
அதான் தினம் கிடைக்குதே.
சரி, இன்னைக்கு என்ன நாள்?
கிருஷ்ண ஜெயந்தி.
அதை ஞாபகப்படுத்த தான் வந்தேன். ஆமா, உன் தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கானா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, ரோட்ல ஒரு பொண்ணுங்களையும் காணுமே, அதான்.
உங்களை
ஏய்.
பாய்.
அலமர உச்சியில அழகான சிட்டு கூட்டம் அனும் பெண்ணும் சகவாசம் பண்ணும்.
என்ன நல்ல குடியா, என்ன ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாட்டு வர்றீங்க?
சக வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒண்ணு வந்துட்டாலே பாட்டு சேர்ந்து வந்துட்டு உங்களுக்கு தெரியாதா?
பாட்டு வரலாங்க, பாட்டோட வாசனை வரலாமா? அப்படி சந்தோஷமா இருந்தீங்கன்னா பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்குறது என்ன?
கரெக்ட் கரெக்ட்.
நான் சொல்றது கரெக்ட் தானே?
என்ன
வாங்கி வச்சிருக்கேனே.
பூ வச்சிருக்கானே, அல்வா வாங்கி போறது எப்படி?
இதுதான் கரெக்ட்.
இதோ வாங்கியிருக்கேனே.
என்னப்பா ரொம்ப அறிவாளியா இருப்பான் போல இருக்கு.
அவனே கேளு.
இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கியே, குடிச்சா உயிர் காப்பதுன்னு தெரியாதா?
நான் குடிச்சது டாஸ்மாக்ல பாஸ்.
டேய், விஷத்தை தனியார் வித்தா என்ன, அரசாங்கம் வித்தா என்ன, விஷம் விஷம் தானே.
என்ன சொல்ற? இது வரைக்கும் எங்க பரம்பரைலாம் குச்சி குச்சி வந்துக்கிறாங்க, ஆனா இன்ன வரைக்கும் யாரும் செத்தது இல்ல. நீங்க மட்டும் அதை எப்படி விஷம்னு சொல்றீங்க?
இத நான் எப்படி உனக்கு புரிய வைக்கிறது? இப்போ நீ குடிச்ச பிராண்டி மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருக்கியா?
வெளியில எவ்வளவு குடிச்சாலும் வீட்டுல போய் ஏத்திக்கிறதுக்கு தனியா வாங்கி வச்சுக்கிறேன். அதான் இது.
எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கானே. இப்போ இது பிராண்டி இல்லையா?
ஆமா.
இங்க இருக்கிற காய்கறியில ஏதாவது புழு இருக்குமா இருக்காதா?
யோ, இருக்காதியா?
யோ, ஒரு பேச்சுக்கு சொன்னையா. அந்த வெண்டைக்காய் ஐயா, அதுக்குள்ள கோச்சுக்கிறீங்க.
என்னது சைனீஸா அது?
டேய் சும்மாடா. இப்போ இதுல புழு இருக்கா?
இல்ல.
இத பார்க்கலாம். இதுல இருக்கா? இதுல இல்ல.
இதுல இல்ல.
இத பாரு, இதுல இருக்கா? இதுல இல்ல.
இல்லையே.
இத பாத்தியா?
ஆ, இதுல கீது கீது.
இதுல இருக்கு பாத்தியா? இதுல புழு இருக்குல்ல, உள்ள போட்டேன்.
ம்,
எப்படி?
அட பாவி, என்ன அறுபது ரூபா சரக்குல புழுவ போட்டு இப்படி வேஸ்ட் பண்ணிட்டிய?
யோ, உள்ள விழுந்த புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
இது வந்து என்ன தெரியுது?
வாழ்க கவர்மெண்ட்.
அட என்னடா சொல்ற?
இல்ல, ஒரு புழுவை புடிச்சு உள்ள போறதுக்கே அது செத்து போச்சே. இதே மாதிரி நம்ம ஊத்துக்குள்ள எத்தனை புழு இருக்குது, அதனால அந்த புழு சாகுறதுக்கு நமக்கு கவர்மெண்ட் மருந்து தயாரிச்சு விக்குதே, அதுக்கு தான் thanks சொன்னேன்.
டேய், உங்களை எல்லாம் யாரும் திருத்தவே முடியாதுடா. இந்தாடா கோட்டரு, எடுத்துட்டு போய் சேர்றா.
என்னது போய் சேரலாம்? கஷ்டப்பட்டு வாங்கி வந்த ஒரு சரக்குல புழுவை போட்டு குடிக்க முடியாம பண்ணிட்டியே, துட்டை எடு.
இவன் எப்படிங்க திருத்துறது?
ஏய், அங்க என்ன குத்து குத்து என் குவார்டர் குடு.
இந்தாங்க உங்க கோட்டரு.
இதுலதான் புழுவை போட்டுக்கலாம், நல்ல குவார்டர் குடு.
நல்ல கோட்டர்னா அப்படின்னா என்னங்க பேசும்போது அடிச்சிட்டீங்க?
என்ன அப்படின்னா அப்ப நான் கொஞ்சம் சேர்ந்து உங்களை கொலைய பண்ணிடுவேன்.
என்னங்க கொலை பண்றேன்றான்?
மரியாதை என் காசை கொடு.
அப்படியா? ஐயோ, இந்தாங்க.
ஆ காசு வாங்கிக்கோ.
என்னங்க இது அநியாயம்? இருந்த அறுபத்தஞ்சு ரூபாய் புடிங்கிட்டு போட்டான். இனிமேல் யாருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. எவன் எக்கரேட்டு போனா நம்மளுக்கு என்ன? அண்ணா நான் வரட்டேனே.
ஏங்க உடஞ்சு போன காய்க்கெல்லாம் எவங்க காசு தர்றதே?
காசு கொடுப்பேங்க, ஆனா இல்லைங்க.
அப்படிங்களா? இருங்க, இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வரேன்.
வரட்டுங்களா? ஏங்க
ஒண்ணு இல்ல, அண்ணன் எங்க வெள்ளையும் சொல்லியுமா போயிட்டு இருக்கிய?
சும்மா ஊருக்குள்ள.
அப்படிங்களா? துண்டு புதுசா இருக்க, சட்டை கூட நல்லா இருக்க.
என்ன துண்டு அப்படின்னா? ஏங்க ஏன் எது கட்டுறீங்க?
கழட்டுங்க கழட்டுங்க. வேட்டி வேட்டி வேட்டி.
என்னங்க வேட்டி? ஏங்க ஏங்க வேட்டி கொடுக்குறீங்க?
இருங்க இருங்க இருங்க.
ஏங்க வேட்டி இல்லைன்னா ஊருக்குள்ள மதிக்க மாட்டாங்க. ப்ளீஸ் கொடுங்க.
டிரைவர்
என்னது டிராயர் உருக்குறீங்களா?
ஓடி பேர் ஓடி.
ஐயோ,
ஊருக்குள்ள தலை காட்டக்கூடாது. எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க இந்த மாதிரி?
ஏண்டி நீங்களா நேத்து ஃபங்க்ஷனுக்கு வரல?
அதை ஏண்டி கேக்குற? வரணும்னு தான் நினைச்சேன். எங்க அம்மா தான் அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா, அதனால தான் வர முடியல.
அதோ பாடி, நம்ம ஊர் வானர படைங்களாம் வருதுங்க.
கெட்டுச்சு போ.
ஏய் மலர், நேத்து உன் டான்ஸ் சூப்பர்.
டேய் மச்சான், அது டான்ஸ் இல்ல, பரதநாட்டியம்.
சுமார்.
ஏய் கொஞ்சம் வழி விடுறீங்களா?
உன் டான்ஸ் சூப்பர்னு சொன்னேன்.
ஏய் தேங்க்ஸ்னு சொல்லுடி.
Thanks.
ஏய் கீதா,
பேரை சொன்ன மூஞ்சி திரும்பிக்கும்.
ஏற்கனவே திரும்பின மாதிரி தான் இருக்கு.
என்ன சக்தி என்ன?
ஏன்டா இவ்வளவு லேட்டு?
என்னது லேட்டா? நீ குடிக்கிறங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. இதெல்லாம் உனக்கு தான் வாங்கிட்டு வரங்கிற விஷயம் குடிக்கிறதுக்கு தெரியக்கூடாது. அப்படின்னா ஊர் அடங்குனதுக்கு அப்புறம் தான் வாங்கிட்டு வர முடியும்.
சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம ஊத்து.
ஆ, அப்படி கேளு.
என்ன கர்மம் முடிச்சவனே.
அப்புறம் அண்ணே ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சொல்றா?
இந்த வரேன். அது ஒண்ணு இல்லண்ணே.
எதுவா இருந்தாலும் சொல்றா.
நம்ம வாஜர் மையன் இருக்கான்ல?
ஆமா.
அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? நம்ம மலர்ல அது காலேஜ் முடிஞ்சு வரும்போது வழியை பறிச்சு கிண்டல் பண்றானே.
கிண்டல் பண்ணதை நீ கண்ணால பாத்தியா?
என்னண்ணே இப்படி கேட்டுக்க? நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
டேய் யாரா அது?
டேய் யாராவது ஊருக்குள்ள அரை குறைமா தெரியுறது? அண்ணன் முன்னாலே பணியில மடிச்சு கிடைக்கிறியா? அவுத்து விடுறா.
நான் தாங்க நல்வாக்கு.
நல்வாக்கு பரமசிவமா?
ஆமாங்க, வாக்கு சொல்ற நாட்கள் தான் சனி உட்கார்ந்து இந்த ஆட்டம் எடுத்து.
நீ எல்லாருக்கும் நல்லதுதானே சொல்வ?
நல்லதை சொல்ல போய் தாங்க இந்த ஊர்ல நாய் விரட்ட அளவுக்கு வந்திருக்கேன்.
அப்படி நீ என்ன சொன்ன?
தம்பி சக்திவேலு, நான் என்ன சொன்னங்கிறது இவனுக்கும் கூட தெரியும். இப்படி தினந்தோறும் குடிச்சிட்டு உடம்பை கெடுத்துக்கிறீங்களாடா. நான் கேட்டது தப்புங்களா? என்ன எதுக்கு அடிச்சீங்க தம்பி? நான் குடிச்சவங்களை தானே சொன்னேன்.
அப்ப இது என்ன, நானும் குடிச்சிட்டு தானே இருக்கேன்.
ஓ, நீங்களும் அந்த ரகமா? அட கடவுளே, எனக்கு ஏழரை நாட்டு சனியா இல்ல ஜென்ம சனியான்னு ஒண்ணுமே தெரியல.
உனக்கு பொங்கு சனி.
அதான் இந்த நுங்க எடுக்கிறானுங்களோ. ஐயா, எனக்கு ஒரு சின்ன உதவி செய்வீங்களா?
டேய், என்னன்னு கேட்டு செஞ்சு தொலைடா.
என்ன வேணும்?
ஒண்ணு இல்லைங்க தம்பி, இந்த கோலத்தோட ஊருக்குள்ள போனா நாய் துரத்துமோன்னு பயமா இருக்கு. ஏதாவது கந்தல் துணியாவது கொடுத்தீங்கன்னா கட்டிட்டு ஊருக்குள்ள போயிடுவேன்.
ஒரு நிமிஷம் வரேன்.
மகராச கேட்டதும் கொடுக்குறான். என்னதான் வயசுல சிறியவனா இருந்தாலும் மரியாதை நிறைய கொடுக்குறான்.
இனிமேலாவது பார்த்து அட்வைஸ் பண்ணு.
சரிங்க, முயற்சி பண்றேங்க. எனக்கு என்ன இந்த ஊர் மக்களுக்கு நல்லது சொல்லணும்னு ஆசையா? அப்படியே அவங்களுக்கு நான் நல்லது சொன்னாலும் அவங்க ஏத்துக்க போறது இல்லைங்க. நீங்க குடிங்க.
ஆ இந்தாங்கண்ணே
என்ன இது?
துணி.
தம்பி, இப்படியே போனா நாய் மட்டும்தான் துரத்தும். இத கட்டிட்டு போனேன்னு வச்சுக்க, அப்படியே கடிச்சு குதறிடும்.
அப்படியா? புரியாத, அப்படியே போ.
இவ்வளவு நேரம் பேசினது வேஸ்ட் ஆகி போச்சே.
ராஸ்கல், பாத்தீங்களா என்ன கொழுப்பு அவனுக்கு?
ஆமா
தம்பி, நீங்க எவ்வளவோ முறை என்ன அண்ணேன்னு கூப்பிட்டுருக்கீங்க. இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்களை அண்ணேன்னு கூப்பிட்டுமா?
டேய் போறியா?
என்னையா என்ன அண்ணன் கூப்பிட போறியா? கூப்பிடு கூப்பிடு.
அண்ணே, இத நான் கொஞ்சம் எடுத்து ஊத்தி குடிச்சிட்டுமாண்ணே?
ஏய், அடி கொக்கு ஏத்தல கை வைக்கிறியா?
அண்ணே, என்ன ஒதிக்கிறீங்க?
ஏய், எடுத்துட்டு வரியா? அண்ணே, இந்த புடிச்சு வந்துடுறேன். தண்ணி சுடுவதென்ன? ஆ, இதான் நம்ம கோட்டையா? ஆ, ஏய் செண்பகம், ஏய் செண்பகமே, செம்பு, ஏய் எங்க போனா செண்பகம்? ஏய் செண்பா, ஏய் செம்பா, ஏய் செம்பா, நீ இங்கதான் இருக்கியா?
ఒరే ఎవర్రా నువ్వు?
லுவா, நான் நான் தான் உன் வீட்டுக்காரன்.
ఏమి కావాలి?
காவாலியா? நான் நல்லவமா உன் புருஷன்.
ఎందుకురా నువ్వు లేటు?
நான் இல்லாத கேப்ல நீ தெலுங்கு கத்துக்கிற, நீ ஏதோ ஒண்ணு லேட்டுங்கிறது மட்டும் நல்லா புரியுது. ஓகே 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 ராஜாத்தி, நான் உனக்காக என்ன வாங்கிட்டு தெரியுமா? உனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ, உள்ள வச்சுக்க. ஆ ஓகே. ஆ, உனக்காக நான் அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன். திரும்ப செல்லம்.
சீக்கிரமா வந்தாதான் நான் உன் பொண்டாட்டி. லேட்டா வந்த மவனை சோறாக்கி வச்சிருக்கேன், தின்னுட்டு போய் கவுந்தடிச்சு படுத்து தூங்கு.
ம், வண்டி சவுண்ட கொஞ்சம் கம்மி பண்ணுங்களேன். என்ன கோவம்?
ஏற்கனவே உன் தம்பி என் தங்கச்சி கிட்ட வம்பு பண்ணி தான் இந்த ஊரை விட்டே போனான். வந்தமா வேலை கிடைச்சு போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு காலேஜ் விட்டு வர்ற பொண்ணை வழி மறிச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தான் உன் தம்பின்னு கூட பார்க்க மாட்டான், சொல்லி வை.
ஏமா சக்திவேலு எதுக்காக வந்துட்டு போறான்?
எதுக்கு வருவாரு? நேத்து மலர் காலேஜ் விட்டு வரும்போது ஐயா வழி மறிச்சு கிண்டல் பண்ணிருக்காரு. அந்த பொண்ணு போய் சொல்லியிருக்கு. இவரு என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறாரு. இதெல்லாம் இவனுக்கு தேவையாப்பா?
என்னது, நான் கிண்டல் பண்ணனா?
ஏண்டா, ஏற்கனவே உன்னால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அதனாலதான் உன்னை நான் ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வச்சேன். உனக்கு ஒரு வேலை கிடைச்சு போற வரைக்கும் நீ சும்மா இருக்க மாட்டியா?
ஐயோ அப்பா, நேத்து அந்த பொண்ணு டான்ஸ் ஆடிச்சு, நல்லா இருக்குன்னு பாராட்டின, அது ஒரு தப்பா?
ஏன்பா உனக்கு அந்த வேலை? அப்பா பேச்ச கேளு.
இத பாருடா, உங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல குடும்பத்துல வாழ்க்கப்பட போறா. அவ வாழ்க்கையை பாழாக்கிடாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். கொண்டாமா.
இந்தாங்கப்பா.
நான் வர்றேன். அம்மா, நீ யார் எடுத்து சொல்ல உனக்கு.
அந்த களவாணி பசங்க கூட சேராதன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறியா?
இந்த பாட்டி வேற எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்திக்கிட்டு.
டேய், ஏன்டா பாதி சாப்பிட்டு எந்திரிக்கிற?
போதும் போதும்.
என்னடா மணி நாலாகுது, இன்னும் மச்சான காணோம்.
மச்சான் ஹீரோ இல்ல, கரெக்ட் டைம்க்கு வந்துருவான்டா.
டேய் மச்சான் வந்துட்டான்டா.
டேய் எங்கடா?
என்னடா மச்சான் நல்லா இருக்க?
டேய், நேத்து நாம அந்த மலரை கிண்டல் பண்ணதா உங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லிட்டான். அவன் என்னடானா நேரா எங்க வீட்டுல வந்து வத்தி வச்சுட்டான். எங்க வீட்டுல ஆள் மாத்தி ஆள் எனக்கு அட்வைஸ் பண்ணி டார்ச்சர் கொடுத்துட்டாங்கடா.
டேய் மச்சான், அந்த தெருவடைச்சா கூட்டம் வர்ற டைம் வரட்டும், இன்னைக்கு கடிச்சு கொதறிடுறேன்.
நீங்கெல்லாம் எதுவும் பேச வேண்டாம், நான் பேசிக்கிறேன். ஏதாச்சும் பேசுனீங்க.
என்னடா மச்சான், ஃபிகர் விஷயம்னா நீ டீல் பண்ணிப்ப, மத்த விஷயம்னா நாங்க வரணுமா? சரி சரி, அந்த பொண்ணுங்க வந்துட்டாளுங்க, நீயே பேசிக்க.
ஏய் நில்லு. ஆமா, நீ என்ன பெரிய கிளியோபாட்ராவா?
ஏய் ஈன்னு பேசுற வேலையில வச்சுக்காத, மரியாதையா பேசு.
ஏய், உனக்கு என்னடி மரியாதை?
என்னது டியா?
ஆமாண்டி.
அப்படி போடு மச்சான்.
ஆமா, நேத்து நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உன் டான்ஸ் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன்.
டேய் மச்சான், அந்த டான்ஸ் இல்ல, பரதநாட்டியம்.
இவன் ஒருத்தன் நேரம் கெட்ட நேரத்துல அத போய் நான் உன்னை கிண்டல் பண்ணதை உங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கேன். உங்க அண்ணன் என்னடான்னா எங்க வீட்டுல வந்து வத்தி வச்சுட்டான். அவங்களும் என்ன நம்பாம என் தலையை உருட்டுறாங்க.
உங்க அண்ணன் என்ன ஊர்ல பெரிய ரவுடியா?
என்னது, எங்க அண்ணா உங்க வீட்டுக்கு வந்தாரா?
வராமலா மச்சான் இவ்வளவு டென்ஷன் ஆகுறான்?
வாடி.
ஊருக்கு உங்க அண்ணன் பிஸ்தாவா இருக்கலாம், எங்களுக்கு அவன் குஸ்கா.
குஸ்காவா? அப்படின்னா என்னடா மச்சான்?
பிரியாணி மச்சான், நம்ம சாப்பிட்டு ஏப்ப ஓட்டுறோம்ல. ஏண்டா?
டேய் என்னடா மச்சான் மலரையே பாத்துட்டு இருக்க?
டேய், கோவத்துல கூட என்ன அழகா இருக்கா பத்தியாடா.
இவன் வேற, இப்ப பார்த்ததுக்கே நாளைக்கு என்ன ஆகுமோன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. இவன் அழக பத்தி வர்ணிக்கிறான். வாங்கடா.
காதலிச்சா
ஜும் கிட்டா ஜும் கிட்டா.
காத்தவராய காதலிச்சா
ஜும் கிட்டா ஜும் கிட்டா. ஏண்டா மதி, நம்ம சரவண எப்பவுமே பொண்ணுங்க கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கானே, அது ஏன்டா?
அவன் என்னைக்கும் திருந்த மாட்டான்டா. ஆனா ஒண்ணு, இந்த பொண்ணுங்க கிட்ட மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த புட்டியோட நிறுத்திக்கிட்டோம்னு வையேன், எந்த பிரச்சனையும் இல்லடா. யாரா அது இந்த நேரம்?
என்ன கேட்டா போய் பாரு.
சார் சார், என்ன ரவுடிங்க துரத்திட்டு வராங்க சார், காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் சார், ப்ளீஸ்.
இருக்காங்களா ரவுடியா? ஒருத்தனையும் காணோம். டேய் காத்தவராயா, என்னடா இந்த ரவுடி கிவுடி?
எனக்கு என்னடா தெரியும்?
கதவை திறந்து வச்சாலே இப்படிதான் கண்டவங்களும் உள்ள. இங்க பெரிய கதவு. ஓகே.
ஏய், இது யாரா மறுபடியும்? ஷோ, கவர்மெண்டே கடையை திறந்து வச்சுட்டு இவனுங்க நம்ம உயிர் எடுக்கிறானுங்க.
என்ன நடக்குதுங்க
சார்? இங்க நாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் சார்.
ஃபங்க்ஷனா? ஓ, இதான் ஃபங்க்ஷனா? இங்க வாமாங்க, வாங்க வாங்குறல்ல.
காத்து வர சார் சொல்றா.
நீங்க
சொல்றா.
யார் அந்த பொண்ணு? யார் அந்த பொண்ணு?
சத்தியமா தெரியாது சார்.
விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிடும்.
சார்,
போடா போடா ஸ்டேஷனுக்கு. ஏய், நீ என்னடா பண்ற? எந்திரா எந்திரா.
எனக்கு ஒண்ணும் என்ன விட்டுருங்க
வாடா இங்க. போடா போடா வெளிய.
நான் சரவணன் கூடயே ஒழுங்கா போயிருப்பேன். ரெண்டு பேருக்கு ஆசைப்பட்டு என்ன போலீஸ்ல மாட்டி விட்டியாடா. இதானே நடந்தது. நாங்க யாரும் எந்த தப்பும் பண்ணலண்ணே.
தப்பு நடந்து போச்சு மாமா, தப்பு நடந்து போச்சு. செல்வி,
இப்பவாவது நம்புறீங்களா உங்க தங்கச்சி சாவுக்கு என் தம்பி காரணம் இல்லைன்னு?
செல்வி அக்கா, உங்களுக்கு சென்னையில இருந்து போன் வந்திருக்கு.